அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நான் உங்கள் ஆர் கார்த்திக் ராஜா.
நான் உங்கள் ஆர் பூஜாஸ்ரீ.
நம்ம சேனல் முதல் முறையா பாக்குறீங்களா?
லைக் பண்ணிக்கோங்க,
ஷேர் பண்ணிக்கோங்க,
கமெண்ட் பண்ணிக்கோங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி நம்ம பார்க்க போறது பதினொன்றாம் வகுப்பு இயல் ஒன்று தமிழ் இலக்கணம் டே நைன்டீன். அதுக்கு முன்னாடி டே எயிட்டீனை பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. டே எயிட்டீன்ல மொழி முதல் எழுத்துக்கள் மொத்தம் இருபத்தி ரெண்டு, உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் சொல்லில் முதலில் வரும். அதே போல காங், நா, சாங், ஞா, தா, நா, பா, மா, யா, வா ஆகிய பத்து உயிர்மை எழுத்துக்களின் வரிசைகள் சொல்லின் முதலில் வரும் பார்த்துட்டு இருப்போம். இந்த உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் இப்ப சொன்னீங்களா, அந்த பத்து உயிர்மை எழுத்துக்களின் வரிசைகளும் மொத்தம் சேர்ந்து இருபத்தி ரெண்டு. மொழி முதல் எழுத்துக்கள் இருபத்தி ரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லின் முதலில் வராது. ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வராது. இப்ப நம்ம இப்ப நம்ம பார்க்க போறது மொழி இறுதி எழுத்துக்கள். மொழி இறுதி எழுத்துக்கள் மொத்தம் இருபத்தி நாலு. மெல்லின எழுத்துக்கள் இஞ்சி, இன்னு, இந்து, இம்மு, இன்னு. இடையின எழுத்துக்கள் இய்யு, இரு, இல்லு, இவ்வு, இழு, இலு ஆகிய பதினோரு எழுத்துக்களும் சொல்லின் இறுதியில் வரும். இஞ்சி, இந்து, இவ்வு பழைய இலக்கிய வழக்கில் இருந்தது, தற்போது இல்லை. வல்லின எழுத்துக்களான இக்கு, இச்சி, இத்து, இட்டு, இப்பு, இரு சொல்லின் இறுதியில் வராது. புணர்ச்சினா என்னங்க? எடுத்துக்காட்டா நான் ரெண்டு சொல் எடுத்திருக்கேன். தமிழரசி, நாட்டுப்பண். தமிழரசி எப்படி பிரிக்கலாம்? தமிழ் குட்டல் அரிசி. நாட்டுப்பண் எப்படி பிரிக்கலாம்? நாடு குட்டல் பண். இங்க தமிழரசியில தமிழும் நாட்டுப்பண்ணும் நாடு என்பது நிலைமொழி. தமிழரசியில அரசியும் நாட்டுப்பண்ல பண் என்பதும் வருமொழி. நிலைமொழியை சார்ந்து வருவது வருமொழி. நிலைமொழியும் வருமொழியும் சேர்வதுதான் புணர்ச்சி. இந்த நிலைமொழியோட இறுதி எழுத்தும் வருமொழியோட முதல் எழுத்தும் புணர்ச்சிக்கு உரியது. அடுத்து புணர்ச்சியில உயிரீறு புணர்ச்சி, மெய்யீறு புணர்ச்சி, உயிர் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சின்னு இருக்கு. நம்ம உயிரீறு புணர்ச்சி என்றால் நான் எடுத்துக்காட்டா மணிமாலை என்ற சொல் எடுத்துக்கிறேன். உயிரீறு புணர்ச்சி என்றால் எடுத்துக்காட்டா நான் மணிமாலை என்ற ஒரு சொல் எடுத்துக்கிறேன். மணிமாலையை எப்படி பிரிக்கலாம்? மணி குட்டல் மாலை. இங்க நிலைமொழியோட ஈற்று எழுத்து பாருங்க. ஈற்று எழுத்துனா இறுதி எழுத்து. நிலைமொழியோட இறுதி எழுத்து நீ இருக்கு. நீயை எப்படி பிரிக்கலாம்? இன்னு குட்டல் ஈ. உயிர் எழுத்து லாஸ்டா முடியுது. அப்போ உயிர் ஈறு புணர்ச்சி. மெய்யீறு புணர்ச்சினா எடுத்துக்காட்டா பொன்வண்டுன்னு ஒரு சொல் எடுத்துக்கிறேன். இதை எப்படி பிரிக்கலாம்? பொன் குட்டல் வண்டு.
நிலைமொழியோட இறுதி எழுத்தை பாருங்க, இன் இருக்கு. இன் என்பது மெய் எழுத்து, அப்போ மெய்யிரு புணர்ச்சி. உயிர் முதல் புணர்ச்சி என்றால் எடுத்துக்காட்டா வாழை இலை அப்படின்னு ஒரு சொல் எடுத்துக்கிறேன். இதை எப்படி பிரிக்கலாம்? வாழை கூட்டல் இலை. வருமொழியோட முதல் எழுத்து பாருங்க, ஈ. ஈ என்பது உயிர் எழுத்து, அப்போ உயிர் முதல் புணர்ச்சி. அடுத்து மெய் முதல் புணர்ச்சி என்றால் எடுத்துக்காட்டா தமிழ் நிலம் அப்படின்னு ஒரு சொல் எடுத்துக்கிறேன். தமிழ் நிலம் எப்படி பிரிக்கலாம்? தமிழ் கூட்டல் நிலம். நீ, அப்போ வருமொழியோட முதல் எழுத்து பாருங்க, நீ இருக்கு. நீ எப்படி பிரிக்கலாம்? இந்து கூட்டல் ஈ. இந்து முதல்ல வந்திருக்கு, இந்து என்பது மெய் எழுத்து, அப்போ மெய் முதல் புணர்ச்சி. அடுத்து புணர்ச்சியை எழுத்துக்களின் அடிப்படையில பிரிக்கிறத பத்தி பார்க்கலாம். எழுத்துக்களின் அடிப்படையில நான்கு வகையா பிரிக்கலாம். உயிர் கூட்டல் உயிர், எடுத்துக்காட்டா மலை கூட்டல் அருவின்னு எடுத்துக்கலாம். மலை நிலைமொழியோட இறுதி எழுத்தை பாருங்க, லைன் இருக்கு. லை எப்படி பிரிக்கலாம்? இல்ல கூட்டல் ஐ. வருமொழியோட முதல் எழுத்து பாருங்க, ஆ. ஐ கூட்டல் ஆ. இங்க ஐ என்பது உயிர் எழுத்து, ஆ என்பது உயிர் எழுத்து, உயிர் கூட்டல் உயிர். அடுத்து மெய் கூட்டல் உயிர், தமிழ் கூட்டல் அன்னை. எடுத்துக்காட்ட நான் எடுத்திருக்கேன் தமிழ். இழு என்பது பாருங்க, நிலைமொழியோட இறுதி எழுத்து இழு என்பது மெய் எழுத்து பிளஸ் ஆ. ஆ என்பது உயிர் எழுத்து, அப்போ மெய் பிளஸ் உயிர். அடுத்து உயிர் பிளஸ் மெய், எடுத்துக்காட்டா தென்னை கூட்டல் மரம் எடுத்திருக்கேன். நிலைமொழியோட ஈட்டு எழுத்து பாருங்க, நை இருக்கு. நை எப்படி பிரிக்கலாம்? இன்னு கூட்டல் ஐன்னு பிரிக்கலாம். பிளஸ் மரம் பாருங்க, இம்மு கூட்டல் ஆ. ஐ என்பது உயிர் எழுத்து, இம் என்பது மெய் எழுத்து, அப்போ உயிர் பிளஸ் மெய். நான்காவதா மெய் கூட்டல் மெய்யா பிரிக்கலாம். இதுக்கு எடுத்துக்காட்டா தேன் கூட்டல் மழைன்னு எடுத்திருக்கேன். நிலைமொழியோட இறுதி எழுத்து பாருங்க, இன்னு. இன்னு என்பது மெய் எழுத்து கூட்டல் மழை இருக்கா, மழை மா எப்படி பிரிக்கலாம்? இம்மு கூட்டல் ஆன்னு பிரிக்கலாம். இன்னு கூட்டல் இம்மு ரெண்டுமே மெய் எழுத்து, அப்போ மெய் பிளஸ் மெய். இப்போ புணர்ச்சி நம்ம எழுத்துக்களின் அடிப்படையில பிரிக்கிறத பார்த்தாச்சு. புணர்ச்சியை சொற்களின் அடிப்படையில அடுத்த வகுப்புல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.